இன்னைக்கு குட்டி குட்டி கதையாக காதல் கதைகள் ஒரு 4-5 கதை போடுறேன், கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, மறந்துடாதீங்க. வாங்க கதைக்குள்ளே போவோம். அவனும் நானும். நான் முதல் முதலில் அவனை பார்த்தது எங்கள் குடியிருப்பின் லிப்டில்தான். துரு துருவென அவனது விழிகள் என்னை உடனே அவன் பால் ஈர்த்தன. என்னை அவன் கவனித்ததும் பார்க்காதது போல நின்றிருந்தான். அப்பப்போது ஓரக்கண்ணால் என்னை நோட்டமிட்டான். அதனை நான் கவனிக்க தவறவில்லை. அதன் பிறகு எங்களுக்குள் பல சந்திப்புகள், பல நெகிழ்ச்சியான தருணங்கள். இப்படி எங்கள் உறவு மலர காதலர் தினமும் வந்தது. மற்ற தினங்களைப் போல அதுவும் ஒரு தினம்தான். எனக்கு அந்த தினத்தன்று பெரிதாக எந்த ஒரு எதிர்பார்ப்போ அல்லது நாட்டமோ இருந்ததில்லை. ஆனால் அன்றைய தினத்தை எனக்கு மிகவும் சிறப்பானதாக மாற்றியவன் அவனே. அன்று மாலை நானும் எனது கணவரும் சேர்ந்து எங்கள் வீட்டு வரவேற்பறையில் அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தோம். ஓ, நான் சொல்ல மறந்துட்டேன்ல, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. நானும் என் கணவரும் லயித்த அந்த பெட்டியை பார்த்த வேளை வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. வீட்டின் கதவை திறந்தார் என் கணவர். வாசலில் அவன் நின்றிருந்தான். எனது கணவரை பார்த்ததும் பாராதது போல உரிமையாக என் வீட்டினுள் நுழைந்து சோப்பாவில் அமர்ந்திருந்த என் அருகில் வந்து நின்றான். வந்தவன் அவன் கையில் இருந்த பன்னீர் ரோஜா ஒன்றை என்னிடம் கொடுத்தான். நான் அப்படியே நெகிழ்ந்து போனேன். அவன் கொடுத்த மலரை ஆசையாக வாங்கி என் தலையில் சூட்டிக் கொண்டேன். என் கணவரும் இந்த நிகழ்வை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார். ஏய், எனக்கும் ஒரு ரோஜா குடுறா என்றார் என் கணவர் அவனிடம் கெஞ்சலாக. முடியாது, ஆண்டிக்கு மட்டும்தான் என்று கூறியவன் வெட்கத்தின் மிகுதியால் வேகமாக எனது வீட்டிலிருந்து குதித்து வெளியேறினான். ஆம், என் மேல் அவ்வளவு பிரியம் வைத்தவன் எனது 5 வயது மகனின் நண்பன். இருவரும் ஒரே வகுப்பில் படிக்கின்றனர். அவன் என் மேல் வைத்திருந்த மாசற்ற அன்பு எனும் காதலின் அவன் எனது மனதை கொள்ளை கொண்ட கண்ணன். அந்த காதலர் தினம் என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு தினமாகவே மாறியது. கதை 2. 60 நாள் ஆசை. முகநூலில் கணக்கு தொடங்கியதும் ரேவதிக்கு நட்பு கோரிக்கை குவிந்தது. ஒவ்வொருவராய் பார்த்து ஒப்புதல் கொடுத்தாள். அதில் ஜெகன் என்ற ஆண் நண்பரின் பதிவுகள் அவளை கவர்ந்தன. சில நாட்களில் முகநூல் உள்பெட்டியில் செய்திகளை அனுப்பி கொண்டிருந்த இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. 60 நாட்கள் கடந்ததும் ஜெகனை நேரில் காண துடித்து விருப்பத்தை உள்பெட்டிக்குள் அனுப்பினாள் ரேவதி. குறிப்பிட்ட தியேட்டர் வாசலில் நீல நிற காரில் ஒன்றில் அமர்ந்திருப்பேன், நாளை வரவும் என பதில் வந்தது. மறுநாள் தியேட்டர் அருகே சென்று தூரத்திலிருந்து கவனித்தாள் ரேவதி. நீல நிற கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய ஒருவன் சுற்றுமுற்றும் பார்த்து ரேவதியை தேடினான். ஏறக்குறைய 60 வயது கடந்த உருவத்துடன் ஜகனை கண்ட அதிர்ச்சியில் உறைந்து 65 வயது ரேவதி தனது 60 நாள் ஆசை நிராசையாகிவிட்ட விரக்தியில் சோகமாய் திரும்பினாள் தன் இல்லத்தை நோக்கி. கதை 3.
காதலாவது கத்திரிக்கையாவது. ரோஜா தன் காதலன் மதனுடன் கடற்கரையில் உல்லாசமாக பொழுதுபோக்கிவிட்டு திரும்பி வரும் வழியில் காதலை ஏன் கத்திரிக்காயோடு ஒப்பிட்டு பேசுகின்றனர் என்று யோசித்துக் கொண்டே வீடு வந்தாள். மறுநாள் காலை அவள் வேலைக்கு செல்வது தடை செய்யப்பட்டது. செல்லில் சிம் மாற்றப்பட்டது. வீட்டு லேண்ட்லைன் போன் சரண்டர் செய்யப்பட்டது. ரோஜாவின் அப்பா செல்வாக்கால் மதன் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் அவனுக்கு கொடுத்த செல்லை திருப்பி வாங்கி கொண்டு அவன் வட மாநிலத்து கிளைக்கு மாற்றப்பட்டான். ரோஜாவையும் மதனையும் பீச்சில் பார்த்த அவள் அப்பா அவர்கள் இருவருக்கும் இருந்த தொடர்பை கத்திரித்து விட்டார். இப்போது புரிந்து கொண்டாள் அவள் காதலுக்கும் கத்திரிக்காய்க்கும் உள்ள தொடர்பை. அடுத்த கதை, கன்னத்தில் முத்தமிட்டேன். அன்று பிப்ரவரி 14 காதலர் தினம். நான் கல்லூரிக்கு செல்ல வேண்டி பேருந்து நிறுத்தத்தில் நின்றிருந்தான். அப்போது அவன் மெதுவாக நடந்து வந்தான். அவனை கண்டவுடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கொள்ளை அழகாக இருந்தான். கொஞ்சம் வேண்டும் என்று எனக்குள் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் கருதி அதை அடக்கி கொண்டேன். ஆனால் அவன் என்னை கண்டதும் உடனே கண்களை விரித்தான். பின்பு ஒரு கண்ணை மூடி லேசாக சிமிட்டிவிட்டு குறும்பாக சிரித்தான். அனைவரும் பார்ப்பது கண்டு அவன் அஞ்சவில்லை. எனக்கும் இப்படி ஒரு குறும்புக்காரனாக இருக்கிறானே என்று அனைவரும் பார்ப்பதை மறந்து விடுவிடுவென்று அவனிடம் சென்று கன்னத்தில் முத்தமிட்டு விட்டேன். அவனும் இதை எதிர்பார்க்கவில்லை. இப்போது அவன் வெட்கம் கொண்டு அவன் தாயின் இடுப்பை இறுக பற்றி கொண்டான். இன்னொரு கதை, மீண்டும் ஒரு காதல் கதை. பிப்ரவரி 14ஆம் தேதியில் இரவு 10 மணி. அரியின் நண்பர்கள் தம் மனதுக்கு பிடித்த நங்கையரிடம் அன்று ப்ரப்போஸ் செய்த விவரங்களை வாங்கி தந்த பரிசுகள் பற்றியும் ஆவலுடன் பகிர்ந்தனர். டே அரி, நீ என்னடா பண்ணன இன்னைக்கு? சிவா கேட்க, சேர்ந்து வாழ பிடிக்காம டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மோனிஷ் அதிதியை மகாபலிபுரம் கூட்டிக்கிட்டு போனேன். இன்னைக்கு முழுக்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனதில் பிரிய வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க என்றான் அரி. கிரேட்ரா என்று கைப்பற்றி குலுக்கி பாராட்டினார் நண்பர்கள். அடுத்த கதை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. கௌரி கோயிலுக்கு போவா. ஒரு ரோஜாப்பூ வாங்கி இந்த மோதிரத்தையும் கொடுத்து விட வேண்டியதுதான். கிருஷ்ணன் பீரோவை திறந்து மறைத்து வைத்திருந்த கேஜி என்ற இன்சியல் போட்ட மோதிரத்தை திருப்தியுடன் பார்த்து சட்டை பாக்கெட்டில் வைத்து கொண்டான். சன்னதியை சுற்றி வந்து குளத்துப்படியில் அமர்ந்த கௌரியிடம் ராஜாவுடன் சேர்ந்து மோதிர டப்பாவை நீட்ட, என்ன நடக்குதுங்க என்ற குரலை கேட்டு இருவரும் திடுக்கிட்டனர். ஒன்றுமில்லம்மா, 20 வருஷங்களுக்கு முன்னாடி உங்கள் அம்மாவை லவ் பண்ணினேன். விஷயம் தெரிந்து உங்கள் தாத்தா பாட்டி உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்தடுத்து நீயும் உன் தம்பியும் பிறந்துட்டீங்க. உங்கள் அம்மாவுக்கு இதுவரை காதலர் தினத்துக்கு ரகசியமாக ஒன்றுமே பரிசு கொடுத்ததில்ல. அதான். கிருஷ்ணர் வலிந்தார். சஸ்பென்ஸ் போதும், நீங்கள் வாங்கி வச்சிருந்ததை நாங்கள் பார்த்துட்டோம், அம்மாவுக்கு போட்டு விடுங்க என பிள்ளைகள் இருவரும் கைத்தட்ட கௌரியும் கிருஷ்ணனும் ரொம்பவே வெட்கப்பட்டார்கள்.
கடைசி கதை. சிவா மனசில் யாரு? சிவா மனசில் யார் இருக்கான்னு பிப்ரவரி 14ஆம் தேதி நம்ம கிளாஸ் குரூப்பில் வாட்ஸ்அப் மெசேஜ் வருமா? காலேஜ் கேன்டீனை உறிஞ்சவாறே சொன்னான் விஜய். அப்படியா? ஆச்சரியத்தில் மற்ற நால்வரும் புருவங்கள் உயர்ந்தன. சிவரஞ்சனிக்கு என் மேலே தான் பிரியம். நிறைய தடவை ஸ்கூட்டரில் பின்னால் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கா. கிரி காலரை தூக்கினான். அடா போடா, போன வாரம் எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ அத்தைன்னு உரிமையாக கூப்பிட்டு உங்கள் ஃபில்டர் காப்பிக்காகவே உங்கள் வீட்டுக்கு வந்துடலாம்னு மறைமுகமாக சொன்னான். அம்மாவுக்கும் அவளை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஐயா ரூட் கிளியர் துள்ளினான் சந்தோஷ். என் தங்கச்சின்னு தான் சொன்னான். பியூட்டி பார்லரில் சிவரஞ்சனி பிரியமாக பேசினாலாம். அண்ணா உன்னை லவ் பண்ணுற மாதிரி தெரியுதுன்னா அவ எனக்குத்தான். மாதவன் மார்த்தட்டினான். ஏன்டா அடிச்சுக்கிறீங்க, இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணுவோமே, வினோத் முற்றுப்புள்ளி வைத்தான். அந்த நாளும் வந்தது. குரூப்பில் சிவரஞ்சனி அனுப்பிய மெசேஜ், எனக்கு சுஜாதாவை ரொம்ப பிடிக்கும். அடிப்பாவி, உன் மனசில் எங்களில் யாருக்கு இடம் தந்திருக்கேன்னு கேட்டால் சுஜாதான்னு சொல்லி எங்களை புலம்ப வச்சிட்டியே, பொறுமினர் அனைவரும். அதே நேரம் அவள் மனசில் தனக்கு இடம் கொடுத்த மகிழ்ச்சியை கொண்டாட பொக்கே வாங்க கிளம்பினாள் கிளாஸ்மேட் ரங்கராஜன்.